அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் குரு பகவான் உச்சம் பெறுவதால் இவை நிச்சயமாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிசார இயக்கம் பெரிய அளவில் குருவை பாதிக்காது. அது மட்டுமல்லாது வக்ர இயக்கமும் பெரிய அளவில் குருவை பாதிக்காது என்பதால் குரு பகவான் தனஸ்தானத்தில் இருந்து மிக வலுவாக அதிசாரமாக தைரியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. குரு பகவானினுடைய உச்சம் என்பது உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் பல நெருக்கடிகள் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கும் சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறது. எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 8 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரனை பகை கிரகமாக தனது பார்வையால் பார்க்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் அதிசாரமாக உச்சம் பெறுவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் பார்வையில் நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் இருப்பவர்தான் குரு பகவான். எனவே அவர் இந்த வேளையில் உச்சம் பெறுவதால் ரெட்டிப்பு நன்மை உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் அதே சமயம் லாபாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியம் அனைத்தையும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்க போகிறார். தொட்ட காரியம் அனைத்தும் துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறார். பொதுவாகவே குரு பகவான் உச்சம் பெறும்போது அபரிவிதமான நன்மையும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களையும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக இந்த வேளையில் 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமாக பதிகிறது. சுகஸ்தானமாகிய 7ஆம் இடத்தில் சப்தமஸ்தானத்தில் தனது பார்வையை பதிப்பதால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும். திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயம் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் வலுவாக பார்ப்பதால் பல வகையில மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேலையை மாற்றி கொடுக்க போகிறாருங்க.
சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். லாபாதிபதியான குரு பகவான் தனது சொந்த ராசியை வலுவாக பார்க்கிறார். எனவே இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியாக அபரிவிதமான லாபம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது தொட்ட காரியம் அனைத்திலும் லாபத்தையும் வருமானத்தையும் உயர்த்தும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பல காரியங்கள் தடையின்றி சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. லாபம் பல மடங்கு உயரக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை முற்றிலுமாக முறியடிக்கப்பட்டு இந்த வேளையில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே இந்த வேலையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது குரு பகவான் மிகவும் வலுவாக குடும்பஸ்தானத்திலிருந்து அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். தைரியஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே குடும்பத்தில் தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தவிடுபடியாக்குவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். அது மட்டுமல்லாது எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அதிசாரமாக குரு உச்சம் பெறுவதால் நிறைவாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை திட்டமிட்டு நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று அவசரப்பட்டு பல சிக்கல்களை உருவாக்கிய சூழலில் அவை அனைத்தையும் தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த விதமான காரிய தடையாக இருந்தாலும் சிரமம் சிக்கலாக இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு.
தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் மற்றும் வியாபார ரீதியான பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சி உங்களை தேடி வரப்போகிறது. குறிப்பாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் பல மடங்கு லாபமும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பண்டிகை காலம் என்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி காணக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. வருமானத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே அபரிவிதமாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எனவே பல காரிய தடைகளும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் விலகுவதோடு வெற்றிக்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக நுட்பமாக நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தையும் தவிடுபடியாக்கி அவற்றிலிருந்து மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான தருணமாக மாறப்போகிறது. இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உறுதியாக உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர்தான் குரு பகவான். அவர் இந்த வேளையில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமான அமைப்பில் உச்சம் பெறுகிறார். எனவே பெண்மணிகளுக்கு தைரியமும் துணிச்சலும் அதிகரிப்பதோடு எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம், அதில் இருக்கக்கூடிய தடைகளை தவிடுபடியாக்கக்கூடிய விஷயங்களில் நிறைவாக உண்டு. பெண்மணிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல நல்ல சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும் சிறப்பான தருணமாகவும் உறுதியாகவே அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய விவசாயம் சார்ந்த பணிகளில் உள்ள சிக்கல்களும் சிரமங்களும் உறுதியாகவே விலகும். விவசாயத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி உபரிவிதமாக உண்டு. கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே மிக பெரிய அளவிலான நல்ல முன்னேற்றம் உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும்.